Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி clear gel review வந்து கொடுத்துருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் அப்போவே ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. clear gel வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஐ கார்ட்லேயே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தவங்க கமெண்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வரிசையாக ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pimples வந்துட்டு போனதுக்கப்புறமா டார்க் ஸ்பாட் ஆயிரும், அதை வந்து கிளியர் பண்ணுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பிளாக் மார்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த க்ரீம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது அது வந்து சரியாயிரும். இதே இது வந்து உங்களுக்கு ரொம்ப டார்க்காக ரொம்ப டீப்பாக இருந்துச்சு அப்படின்னா பிளாக் மார்க் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சரியாகாது. pimples acne லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மார்க்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் விட்டமின் சி சீரம், நியாசின்மைட் சீரம்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். செகண்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் போர்ஸ் வந்து போகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஜெல் யூஸ் பண்ணுறதுனால ஓப்பன் போர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாகாது. ஏன்னா என் ஃபேஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ஸ்லாம் இருக்குது. நான் இதை யூஸ் பண்ணும்போது ஓப்பன் போர்ஸ்லாம் வந்து சரியாகவே இல்லை. உங்களுக்கு வந்து ஓப்பன் போர்ஸ் சரியாகணும் அப்படின்னா நீங்கள் பெஸ்ட்டான டோனர் வந்து கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐஸ் க்யூப் வந்து மசாஜ் பண்ணுங்கள். அடுத்த கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜெல் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சீரம் வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த ஜெல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம pimples இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிம்பிள் ஃபேஸ் வாஷும் நீம் ஃபேஸ் வாஷும் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹிமாலயா நீம் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஆஃப்டர் 15 மினிட்ஸ் கழித்து சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங் இந்த ஜெல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நைட் டைம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம நைட் டைம் வந்து இந்த ஜெல் யூஸ் பண்ணும்போது தான் ரொம்ப நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீமை வந்து ஃபுல் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணால் ஏதாச்சும் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்றுமே ஆகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து டெர்மட்டாலஜிஸ்டே வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிராண்டு.
நம்ம அதுக்காக ஃபுல் ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு வந்து காலி ஆயிரும். அதனால நம்மளுக்கு pimples acne லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் அண்ட் நைட்டு ரெண்டு டைமும் யூஸ் பண்ணுறேன், பட் கிளியர் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி சன்லைட் பட்டால் ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிளியர் ஆகிறதுக்கும் ரொம்ப மந்த் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சைடு எஃபெக்ட் அப்படின்னு வந்து பார்த்தா எதுவும் வராது. உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மார்னிங் வந்து யூஸ் பண்ண வேணாம், நைட்டு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து pimples வந்து சரியாகலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா pimples வந்து டக்குன்னு சரியாயிரும், ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப டிலே ஆகும். அது வந்து அவங்களோட பிம்பிள்ஸோட கண்டிஷனை பொறுத்து. நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளியர் ஆகிட்டே வரும். நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டே டைம் வந்து இந்த ஜெல் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மார்னிங் யூஸ் பண்ணுறதை விட நைட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். நானும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, acne ஸ்கேர்ஸ் வந்து கிளியர் ஆகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. acne ஸ்கேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக இருக்குது அப்படின்னா கிளியர் ஆகும். ரொம்ப டீப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுறதுனால கிளியர் ஆகாது. ஸ்கேர்ஸை பொறுத்தளவுக்கு அது ரொம்ப மைல்டாக இருந்தாலுமே அது ரிமூவ் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். அதனால நீங்கள் ஸ்கேர்ஸுக்காகவே தனிப்பட்ட ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும், அதை சூஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அடுத்த கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீமை பாய்ஸ் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தாராளமாக யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்ஈவன் ஸ்கின்னுக்காக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஜெல்லை பொறுத்த அளவுக்கு pimples அண்ட் acne க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். மற்றபடி நம்ம ஸ்கின்னை வந்து அன்ஈவன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது அந்தளவுக்கு ஒர்க் ஆகாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிஸ்டிக் acne க்கு வந்து யூஸ் பண்ணலாமா, ரொம்ப குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்குது, அதுக்கு யூஸ் பண்ணால் சரியாகுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த விதமான acne பிம்பிள்ஸாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சிஸ்டிக் acne எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா குண்டாக ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரணும். ரொம்ப நாள் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தால் தான் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரியாகும். அடுத்த ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் இதுக்காக தனியாகவே வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இதில் வந்து சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லேருந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து உங்கள் pimples acne லாம் மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். மற்ற ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் pimples அண்ட் acne யில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கின் டாக்டரே இந்த ஜெல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
Acne pimples இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெல் வந்து ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். இப்போ நம்மளுக்கு லைட்டாக pimples வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இந்த ஜெல் வச்சு விட்டுட்டா அந்த pimples வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவும் ஆகாது. அதே மாதிரி பாக்டீரியாவும் ரொம்ப பரவாமல் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.